என்னங்க தலைவர் ஷூட்டிங்ல இருக்காப்புல, கட்சி மீட்டிங் நடக்குது. தாவேக்கால ஒரு ஆடியோ வந்த பிறகு இன்னைக்கு எக்கச்சக்க விஷயங்களை பண்ணியிருக்காங்க.
ஏன் ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு முன்னோடியாக இருக்கிறார். எதில் அப்படின்னா, அவர் தான் அந்த கூட்டம் கூட நடத்துறது இல்லையா, மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட நடத்துறது இல்லையா.
ம்
இவர் மாவட்ட செயலாளர் தேர்வு செய்யாமல் ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம்
அதுதான் ஹைலைட்டு. இன்னைக்கு மாவட்ட செயலாளர்லாம் கூப்பிட்டாங்கிறாங்க. கட்சி பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் விட்டீங்கன்னா ஒன்றும் விடலை.
இல்லை இல்லை
அப்புறம் இவங்கெல்லாம் யார் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த த இதுலேயே வர புஸ்ஸி ஆனந்தை எதிர்த்து அவர் சொல்றதை கேட்காத ஆட்களுக்கெல்லாம் இன்னைக்கு அழைப்பு விடுக்கல.
ஓஹோ,
உள்ள அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு போஸ்டர் பேண்ட் அடிக்கிறதுல இருந்து அவர்கிட்ட கடைசி வார்த்தை ஒப்புதல் வாங்கிட்டு தான் அடிச்சவங்களை மட்டும்தான் வர வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பிரதான பிரச்சனையா மாறி இருக்கு.
கட்சியில பெரிய பிரச்சனையே என்னன்னா, இங்க விஜய் தலைவரா புஸ்ஸி தலைவரா அப்படிங்கிறதான் பஞ்சாயத்தா ஓட்டிட்டு இருக்கு. நமக்கு சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வேற வெளியே வந்துச்சு.
ஆடியோ வந்தது ஜான் ஆரோக்கியசாமி பேசினது
ஜானாருக்கு பரபரப்பா பேசப்பட்ட ஆடியோ அது. அதுல அவர் புலம்புறாரு, அவரோட நியாயத்தை சொல்றாரு, என்ன இப்படிலாம் இருக்கு அப்படிலாம் இருக்கு, ரெண்டு பர்சன்ட்.
ரெண்டு பர்சன்ட் கூட ஓட்டு வராது அப்படிங்கிறது தான். கமலஹாசனே நாலு வாங்கிட்டாரு, எந்த தத்துவமும் இல்லை இவருக்கு. நம்ம ஐடியாலஜிக்கல் பேஸ் அது இதுன்னெலாம் செட் செட் பண்ணியிருக்கோம். இந்த செட்டப்பை வச்சு ஏதாவது ஓடுன்னு பார்த்தா Bussy Anand பூராத்தையும் முடிச்சு விட்ருவார் போல இருக்கு.
நான் அந்த ஆடியோ ஏதோ கான்ட்ரவர்சின்னு நினச்சேன். ரெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் பேசுகிறாங்க, ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குன்னு நினச்சேன். இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் கான்ட்ரவர்சி இல்லை ராஜா, அது உண்மைன்ட்டாரு. நான் வந்து ஒரு டீமை வச்சிருக்கேன், அந்த டீம் வேற டீம், இந்த டீம் வேற டீம், இந்த டீம் நான் என்ன சொன்னாலும் கேட்கும், என் பிறந்த நாளை கொண்டாடும், நான் தான் தலைவர் நம்பிட்டு இருக்க டீமு, அதை வச்சு நான் போடுறேன்னு சொல்லி மீட்டிங்கை போட்டார். மாவட்ட செயலாளரே தேர்வு செய்யாத, கட்சி கட்டமைப்பே இல்லாத, நிர்வாகிகளே அப்பாயின்ட் பண்ணாத ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஹைலைட் கொடுத்துருந்தாங்க பாருங்க. இதில் ஆக்சுவலாக விஜய் வருவாரா இல்லையா, அது முதல்ல விஜய் அறிவிச்சாரா அப்படிங்கிறதே முதல் கேள்வியாக இருந்தது.
முதல்ல விஜய்க்கு தெரியுமானே தெரியலையே.
அதுதான் கேள்வியே, அதுதான்.
ஏன்
ஏன்னா அவர் இதெல்லாம் ஒன்றா அங்கே வர சொல்லுங்க, பனையூருக்கு வர சொல்லுங்கன்னா சொல்கிறது அவருக்கு பழக்கம்.
ஆமா
அவருக்கு ஷூட் இருக்குங்கிறது தெரியும். அப்போ இது இது ஏன் முதல்ல பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்குல்ல, ஜான் ஆரோக்கியசாமி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் யார்கிட்ட பேசினாருங்கிறத எதிர்த்தரப்பில் இருந்தவங்க வாய்ஸே கேட்காது, கட் பண்ணி பக்காவாக எடிட் பண்ணி தான் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ரொம்ப ஷார்ப்பா எடிட் பண்ணியிருக்கான்.
இப்போ இதில் ஜான் ஆரோக்கியசாமி பேசினதெல்லாம் அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் Bussy Anand கட்சியை கைப்பற்றிட்டா என்ன பண்ணுவீங்க, ஹைஜாக் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க, கட்டமைப்பு காலி ஆயிரும். உங்கள் கட்சியில் மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்க விஜயை பார்க்கறதுக்கு வழியே கிடையாது. ஆச்சா, அப்போ Bussy Anand ஒருத்தர் தான் போது கட்சியினுடைய அதிகாரம் செலுத்துகிறவரா Bussy Anand இருக்காரு. அவர் கேட்குறாரு, பொதுச் செயலாளராக இருந்துக்கிட்டு தலைவரோட எப்படிங்க போட்டோ பெருசாக போடுவீங்க, திமுகவில் துரைமுருகன் போட்டால் விடுவாங்களா, ஜெயலலிதா இருக்கும்போது சசிகலாவை போட்டிருந்தா விடுவாங்களான்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
ஆமா,
அப்படியே வர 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 சைஸ் சின்னதாகிட்டே போகுது. இவரை சென்டரில் போட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த பேனரில் சென்டரில் போட்டு ஓரமாக இது இருக்கு, இருண்டு போட்டோன்னு விஜய் படத்தை போடுறாங்க. இது அத்தனையும் சொன்ன பிறகு அது மொத்தமாக அந்த ஆறு நிமிஷம் வீடியோவும் ஆடியோவும் Bussy Anand ஒட்டு மொத்தமாக தாவேக்கால கண்ட்ரோல் எடுத்தார். இதில் என்னமோ Bussy Anand கட்சியில் Vijay இந்த கௌரவ தலைவரா சும்மா அது சிறப்பு தோற்றம், ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வருவாங்கல்ல, நட்புக்காகனு ஒரு சீன் நடிச்சுட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ வந்து போற மாதிரி இது மாறிடுச்சுன்னு சொன்னதை அடுத்த நாளே காட்டுவதற்கு ஆமா அப்படிதான் என்ன பண்ணுவீங்க அப்படின்னுட்டு.
ஒரு ஆள், ஆமா, கௌரவ தலைவராக இருக்கிற மாதிரி.
ஏன்னா அவர் அவர் ஒன்று சொல்றாருல, பகல்ல நம்ம போய் விஜய் சாரை சந்திச்சு பேசுறதெல்லாம் நைட்ல இவர் பேசி கொடுத்து வாங்கிடுறாரு, மொத்தத்தையும் வாங்கிடுறாரு.
ஆமா.
நீங்க அடுத்த முறை பார்க்கும்போது சார்கிட்ட போன முறை நீங்க அப்படி அதை பத்தி ஏதோ சொன்னீங்க, இப்படி தானே சொன்னீங்கன்னு அவர் நம்மளே கேட்குறாரு. அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், இனிமேல் அவர்கிட்ட சொல்றதுக்கு பதிலாக இவர்கிட்டே சொல்லிடுவோம். அதில் இன்னொன்று சொல்றாரு, சில விஷயங்களெல்லாம் அவருக்கு சொன்னா அவ்வளோ டெப்த்தாக விஜய்க்கு புரியுமான்னு தெரியல,
ஓ
அவருக்கு அது டெப்த்தாக புரிஞ்சு அவர் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கு நான் புசிக்கிட்டே சொல்லிடலாம். அதாவது புசிக்கு விஜயை விட அரசியல் கூட தெரியும், டெப்த்தாக சொன்னால் புரிஞ்சிக்க முடியாதுங்கிற லெவலுக்கு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அந்த இடம் தான் இப்போ இங்கே வந்து சேர்ந்துருக்கு.
இல்லை, ஆரம்பத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, ஒரு வெறும் ஃபோட்டோ மட்டும்தான் வெளியிடுறாரு. அதுவும் ட்விட்டரில் மட்டும்தான் வெளியிடுறாரு. அதாவது இந்த சேம் டெய்லர் சேம் வாடகை அப்படிங்கிற மாதிரி ஒரே இடம், ஃபோட்டோ மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது, மாலை மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது, அதே பேட்டர்னில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி போச்சுன்னா கட்சி ஊர் போய் சேராது. கண்டிப்பாக தொண்டர்களை சந்திக்காமல், நிர்வாகிகளை போடாமல், மக்களை சந்திக்காமல், வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குற கல்ச்சரே கிடையாது. இது வந்து போய் சேராது இந்த கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டிஸ்கஷனாக மாறிச்சு. அந்த டிஸ்கஷனுக்கு ஒரு பதில் கொடுக்கறதுக்கு முன்னாடியே, அது குறித்து ஒரு விவாதம் எழும்புறதுக்கு முன்னாடியே ஆடியோ வந்துருச்சு. மொத்தமாக போட்டு உடச்சிட்டாங்க. இந்த கட்சி அப்படிங்கிறது வந்து மக்களை சந்திக்காம இந்த கட்சி ஊர் போய் சேராது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தினம் சீமான் வேற அந்த கட்சியை வந்து ஒரு டேமேஜ் பண்ற மாதிரி ஒரு பயத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வேற விஜய் வந்ததுலேருந்து பயம். அவர் பெரியாரை வந்து கொள்கை தலைவர்னு அறிவிச்ச உடனே இவருக்கு வந்து இருக்கிற டெபாசிட் முடிஞ்சிருச்சு, நமக்கு நம்ம காலியாகுதுன்னு அவர் வேற ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவரும் விஜயை தாக்குறாரு. ஸோ அதனால ஒட்டு மொத்தமாக பார்த்தா விஜய் கட்சிக்கு உள்ளேயே பல பிரச்சனைகள் ஓடுது. எனக்கு என்னமோ இதெல்லாம் முதல்லயே சந்திரசேகருக்கு தெரிஞ்சுதான் அவர் பின்வாங்கி ஓரமாகவே நின்றுகிட்டு இருக்காரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருது.
ஏன்னா எஸ்ஏசிக்கு ஒரு குற்றச்சாட்டு, இவங்கெல்லாம் வந்து தான் என் பையனை என்கிட்ட வந்து பிரிச்சுட்டாங்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு இருக்கு.
ஆமா
இதுக்கு நடுவில் அவர் ஒரு வேலை பார்த்தார் ஞாபகம் இருக்கா? அவர் என்ன பண்ணாரு, இதை விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்த ரெண்டு பொறுப்பாளர்களை வச்சுட்டு அவங்களே கட்சியாக அதை நாங்கள் அறிவிக்கிறோம்னு அறிவிச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா
அவங்கள முற்றுமுழுதான் அமைப்பிலிருந்து விஜய் நீக்கினார். இப்போ அவங்க ரெண்டு பேரும் இவரை நம்பி போய் எஸ்ஏசியை நம்பி நிற்கிறாங்க. Bussy Anand அதை எல்லா இடத்தையும் சேர்த்து கைப்பற்றி ஒரே அதிகார மையமாக மாறினதுனால அவங்கள எப்போ ரிவெஞ்ச் எடுக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
இப்போ இதில் அதாவது விஜயை தவிர அதில் புஸ்ஸி ஆனந்துங்கிறது ஏதோ ஒருத்தர் இருக்காருங்கிற மாதிரி ஏதோ தெரியும். அதை தாண்டி அதுக்கு கீழே மக்களுக்கு அந்த கட்சியில் யாரையும் தெரியாது. ஆனால் அதுக்குள்ளேயே இவ்வளவு கோஷ்டிகளாக பிரிக்கிறார்களா அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இதில் அவர் அந்த ஜான் ஆரோக்கியசாமி அவர் சொல்றாரு, மாவட்ட பொறுப்பாளர்களை கூட போடுறது அப்படின்னா யாரையும் மாற்றாதீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியில் யார் பெரும்பான்மை இருக்காங்களோ அதில் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் செய்ய முடியாது. கேண்டிடேட்டை வேணால் அப்படி போட்டுக்குங்க, ஆனால் மாவட்ட செயலாளர்கள்னா ரொம்ப நாள் இருந்தவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஒன்லைனில் முடிச்சிடுறாங்க. இப்போ இருக்கிறவங்கள பார்த்தாதீங்க, வேணும்னா மாவட்டத்தை எக்ஸ்ட்ரா பிரித்து அதில் ஒருத்தருக்கு கொடுத்துக்குங்க.
ஓ, புது ஐடியாவா இருக்கே.
நூறு மாவட்டமாக அவங்க அறிவிக்க போகிறாங்களாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை அவங்க நூறு மாவட்டமாக பிரித்து, வடக்கு கிழக்கு மேற்குன்னு பிரிப்பாங்கல்ல, பிரித்து நூறு மாவட்டம் இது வரைக்கும் யாருமே பண்ணல, நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் எங்கே பெரும் பஞ்சாயத்து வந்துருச்சு அப்படின்னா, மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு எக்கச்சக்கமாக ச போட்டி நடக்குது. நான் தான் நீ தான்னுட்டு இவங்க ஏங்க அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அவங்க இவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு புஸ்ஸி ஆனந்த் அவங்க வர்றவங்கெல்லாம் புஸ்ஸி ஆனந்தை பார்க்கறதுக்கே மணிக்கணக்கில் எதிர் கோஷ்டியெல்லாம் வெயிட் பண்ண வைக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் அடித்தடி நடக்குதே தவிர இந்த உப அணிகள் இருக்கும்ல, வழக்கறிஞர் அணி, மீனவர் அணி, மாணவர் அணி, இதெல்லாம் இதெல்லாம் என்னன்னே தெரியாமல் இருக்காங்க.
ஆமாம்,
அதை அதை இப்போ ஃபில் பண்ணுறோங்கிறாங்க. இதெல்லாம் இப்போ யார் ஃபில் பண்ணுவா? நீங்கள் மாவட்ட பொறுப்பாளர் மாநில பொறுப்பாளர்களை ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்காமல் கிளை அணிகளை ஃபில் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னா அவங்க கேட்க மாட்டுறாங்க, ஒன்றுமே செய்ய முடியல. அதாவது நான் எந்த லெவலில் இவங்களை வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு ஜெயலலிதா, ஒரு எம்ஜிஆர், ஒரு கலைஞர், ஒரு ஸ்டாலின், ஒரு அண்ணா.
எம்ஜிஆர், அண்ணா, ஆ அண்ணா,
அண்ணா அப்படிங்கிற இடத்துல இருந்து இவர் சொல்கிற அண்ணா கிடையாது, அண்ணா அப்படிங்கிற இடத்துல நான் வச்சு பார்க்கலான்னு பார்த்தா இவங்க அதுக்கு கோஆப்ரேட்டே பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு குமுறி இருக்கார். இதில் ஆனால் ஹைலைட் என்னன்னா, ஒரே ஸ்ட்ரெச்சில் அவர் இவ்வளவும் புலம்பி இருக்க மாட்டார். கொஷினை போட்டு போட்டு தான் அதை கிவ் அண்ட் டேக்கில் தான் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
பட் அது கேல்குலேட்டிவாக இதில் ஹைலைட்டு பாருங்க,
ஆக்சுவலி இதே ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனாக தான் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதாவது ஜான் ஆரோக்கியசாமியை முடிக்கிறதுக்காக இந்த அட்வைசர்லாம் தேவை கிடையாது, இவரெல்லாம் வேண்டாம், இவரை மொத்தமாக விளக்குறதுக்காக இதே புஷியோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்குது. இவர் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிறான், அவனை போடுவாங்கிறான், அவனை போடுவாங்கிறான், இவங்கள இந்த ஊரில் இவங்களை போடாதீங்கிறான், நம்ம இதான் எல்லாமுமா இருந்தோம் அப்படின்னுட்டு ஒரு வேளை செய்வதற்கான வாய்ப்புங்கிறது மிக கூடுதலாக.
உனக்கு ஒரு பாயசத்தை போடுவோம். ரெண்டாவது, நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தாலும் எவ்வளோ பணத்தை கொண்டு வந்து இறக்குனாலும் நீங்கள் ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணாமல், ஒரு ஐடியாலஜி கிரியேட் பண்ணாமல் நீங்கள் ஒரு பார்ட்டியை சர்வைவல் பண்ண வைக்கவே முடியாது. நீங்கள் வேணால் ஒரு இமீடியட் ஷாக்காக ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணலாம், மேபி மைபி ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணலாம். பட் ஆனால் உங்கள் ஐடியாலஜி என்ன, மற்ற பார்ட்டியோட டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்கான உங்களோட ஐடியாலஜி என்ன, அது ரொம்ப முக்கியம். அது ப்ரைமரியான ஒரு காரணம். ரெண்டாவது, அந்த ஐடியாலஜிக்கான ஸ்ட்ரக்சர் என்ன, அந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் காமிக்கல, ப்ரோக்ராமாக நீங்கள் மாற்றலை அப்படின்னா நீங்கள் சர்வைவலே பண்ண முடியாது. ஒரு தேர்தல் சந்திக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இவரோட ஐடியாலஜி யூனிக்னஸ்ஸே இல்லை, அது முடிஞ்சிச்சு கதை. ரெண்டாவது, இவருக்கு ஸ்ட்ரக்சரும் இல்லை. இப்போ இவர் கேட்டால் எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் திமுகவில் இருந்தவர், அவருக்கு ஏற்கனவே திமுக இருந்த ஸ்ட்ரக்சரில் ஒரு போர்ஷன் அப்படியே அவர் கூட போச்சு.
அவருக்கு திமுக இருந்த அதே டிராவிடியன் ஐடியாலஜி இருந்துச்சு. பட் ஆனால் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஒரு பேட்டர்ன் அவர் வச்சு முன்னகர்த்தினார்.
தமிழ்நாடு முழுக்க ஒரு மன்றங்கள் இருந்தது.
மன்றம் இருந்துச்சு,
அந்த மன்றங்கள் அதற்கு முன்பாக திமுகவுக்கு வேலை பார்த்திருந்த அனுபவத்தோடு இருந்த மன்றங்கள்.
வேலை பார்த்த மன்றங்கள். ஆமா, அவன் பூத் கமிட்டியிலிருந்து பிரச்சாரத்திலிருந்து அவன் பொதுக்கூட்டம் போட்டதுலேருந்து தெருமுனை கூட்டம் போட்டது வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சு பயிற்சி ஆனவன்.
அரசியலா பதவிக்கிறனா செஞ்ச பயிற்சியானவங்க.
அவங்க அப்படியே வந்தாங்க. அதனால சர்வைவல் ஆச்சு. அதுக்கு பிறகு ஜெயலலிதா வந்ததுக்கு பிறகு சில மாற்றங்களை பண்ணி இதை வந்து நிறுவனமாக மாற்றிக்கிட்டாங்க. ஏற்கனவே இருந்த நிறுவனங்களை அவங்க சில ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டான நிறுவனம்லேருந்து பிரிஞ்சு போய் ரெண்டு நிறுவனமாக போகிறது அப்படிங்கிறது வேற. ஆனால் புதுசாக நான் வந்து நிறுவனத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன், சித்தாந்தம் இல்லாமல் ஒரு கட்சியை நான் நிறுத்துவேன் அப்படிங்கிறதே வந்து ஒரு மித்து. இதில் புஷி மாதிரி ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சு மாவட்ட செயலாளர் தேர்வாகாமையே கூட்டம் நடத்தி, பொறுப்பாளர்கள் போடாமையே பொறுப்பாளர்கள் போட்ட மாதிரி கூட்டம் நடத்தி கையெழுத்து வாங்கி இது மாதிரியான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருந்தா ஆரம்பத்திலேயே கட்சி துவங்கி சில மாசத்துக்குள்ளேயே இது மாதிரியான வேலை நடந்துச்சுன்னா இது முடிய போற இடம் தான் அது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மற்றவங்களாம் இருக்காங்க இல்லையா, அந்த பொருளாளர், பொதுச் செயலாளர், இவர் தான் பொதுச் செயலாளர், பொருளாளர், அதே போல் வேற ஒரு மூணு பேர் மேடையில் ஏற்றுனாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம்
அவங்க ஒரு தனி கேங்காக இருக்காங்க. அவங்களுக்கும் புஸ்ஸிக்குமே இப்போ ஆறுது இல்லை அப்படிங்கிற விஷயங்களும் அப்படியே பனையூர் வட்டாரங்களிலிருந்து கசிய விடப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஹைலைட் பாருங்க, பிஜேபி இத்தனை ஆண்டு காலம் இருந்த கட்சி, அதில் அண்ணாமலை வந்த பிறகு வீடியோ கல்ச்சரை தள்ளிவிட்டாப்புல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நாம் தமிழரில் அந்த ஒரு ஹேபிட் இருக்கு.
அது ரெகுலராக இருக்கும்.
இப்போ இந்த வந்து இங்கேயும் வந்திருக்கு இந்த கல்ச்சர், இந்த இந்த ஒரு பார்ட்டி கல்ச்சர் இருக்குல்ல, யாரு கூட பேசினாலும் எவன் எதை ரெக்கார்ட் பண்ணுவான்னு தெரியாதுன்னு நீங்கள் ஒரு பதட்டத்தோடய கட்சிக்காரன்ட்ட பேசுவீங்களாங்கிறது இருக்கு இல்லையா,
இல்லை, ஐடி விங் அப்படிங்கிறது இவங்கெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு. IT wing அப்படிங்கிறதே அடுத்தவன் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி போடுறதா IT wing வேலைன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு.
Audio video wing அப்படிங்கிற லெவலுக்கு நகர்ந்துட்டாங்களோங்கிறதுக்கு.
audio video wing ஆக்கிட்டாங்க.
இப்போ நீங்கள் யாரை தான் நம்புவீங்க?
ஏன்னா பனையூர்லேருந்து ஆடியோக்கள் வர்றது பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கு. ஏன்னா வழக்கமாக பனையூர்லேருந்து ஆடியோ வராது, வீடியோவே டைரெக்டாக வரும், ஆ ஃபோட்டோ மட்டும் வரும்.
ஃபோட்டோ மட்டும் வரும்,
சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணி மாதிரி பனையூர் டீம் புது டீமு டைரெக்டாக ஃபைட்டே பண்ணும்.
ம்
அது மாதிரி வீடியோக்கள் பரபரப்பை ஏற்படுத்தும் சேட்டலைட்டில்.
ஏற்படுத்தும் போகும்
ஆனால் இப்போ ஆடியோவாக வந்திருக்கு.
பாருங்க. அது கூட ஓகே தான். ஏன்னா அன்புமணியினுடைய மகள் போயிட்டு அந்த படத்தோட டீசரை போட்டு காட்டினாங்கனாலும் விஜய் வீட்டை தேடி தான் அவங்க போனாங்க, அதனால அவர் என்கேஜ் பண்ணார்.
ஆமாம்
மாவட்ட செயலாளர் கூட்டம்னா இவ்வளோ மாவட்ட செயலாளர் கிளம்பி ஒரு வீட்டுக்கு போக முடியாது. இப்போ என்ன பண்ணுறது? தலைவர்கிட்ட கால் ஷீட் வாங்காமல் நீங்கள் எதுக்கு கூட்டம் நடத்துனீங்கிற இடம் தான் அடுத்த பாயிண்டாக வந்து நிற்கிறது. இல்லை பாருங்க, கொள்கை தலைவரில் பெரியாரும் அவங்களுக்கு இருக்காங்க.
ஆமாம்
பெரியாருடைய பிறந்த நாளுக்கு திடலுக்கே போனார், அவருடைய நினைவு நாளுக்கு வீட்டில் வச்செல்லாம் போட்டார். சீமான் பெரியார் குறித்து இவ்வளோ தூரம் பேசியிருக்காரு. ஒரு அதிகாரப்பூர்வமாக வாயை திறந்திருந்தா அது என்னவா இருந்திருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆ ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணுமா இல்லையா? நீங்க தான் பெரியாரிஸ்ட்டு முதன்மை தலைவராக ஏற்றுக்கிட்டீங்க, ஏன் இப்போ மௌனம் சாதிக்கிறீங்க? அப்போ எங்களுக்கு ஒரு டவுட் வருதா இல்லையா? நீங்கள் உண்மையிலேயே பெரியாரிஸ்டா இல்லையா அப்படின்னு பேசணுமா இல்லையா? பெரியாரை சீமான் கொச்சப்படுத்திட்டாரு, நீங்கள் தலைவர், படம் வச்சு பூ போடுற தலைவர், அறிக்கை விடுங்க, குறைஞ்சபட்சம் ட்விட்டர்லயாவது ஒரு நாலு லைன் எழுதுங்க. ஏன் எழுதலை? இப்போ அந்த கேள்வி வருதுல்ல நமக்கும்.
லெட்டர் பேடில் சொன்னால் அட்லீஸ்ட் அட்மினாச்சும் போட்டிருந்துருக்கணும்ல, உங்களுக்கு அதுக்கு ரியாக்ட் பண்ணணுன்னே தெரியலையா?
ஆமாம்
இது ஏதோ பத்தோட பதினொன்று நடந்து போகுது. தினமா நம்ம க தினம் நான் ஏன் கருத்து சொல்லணுங்கிற இடத்துல ஒரு ஒரு கட்சி தலைவர் இருந்துட முடியுமாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? I think Loyola மணி சில பதிவுகள் போட்டிருந்தாரு, ஒரு ஜெகதீஸ்வரன் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கக்கூடியவர்கள் அவங்கவுங்க சொந்த ஹேண்டில் போகிறாங்க. அது கட்சியினுடைய கருத்து கிடையாது, கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்து அது கிடையாது அப்படிங்கிற இடம் வருது இல்லையா?
ஆமாம், அவன் உருவ பொம்மை எரிச்சுக்கிட்டு இருக்கான். வெளியே இறங்கி இப்போ தீக்கா தாப்பி திக்கா டிவிக்கெல்லாம் பெரும் ரகலை பண்ணிட்டு இருக்காங்க. சீமானை வந்து முடக்கி ஆகணும், அறுபது வழக்கு போடப்பட்டிருக்கு, தொடர்ச்சியாக அவ்வளோ வேலை நடந்துட்டு இருக்கு. நீங்கள் முதன்மை பெரியாரிஸ்ட்டு, ஒரு வழக்காவது பதிவு வேணாமா?
ஜனநாயக ரீதியிலான போராட்டம், நீங்க கண்டனத்தை என்ன பதிவு பண்ணீங்கிறதான் கேள்வி.
ஆ கேள்வி
கண்டனம் போடுறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
பிரச்சனை
அதுக்கு கால் ஷீட் வாங்கணுமா எதுவும் கண்டன அறிக்கை வாங்குறதுக்கு அப்படிங்கிறதான் இப்போ அடுத்த கேள்வியாது.
இல்லை. அட்மின் நேற்று லீவாக இருப்பார், அதனால் வந்து போடாம இருப்பாங்க. அப்படி கூட பொங்கலுக்கு இப்போ ஊருக்கு போயிட்டாரு அட்மின்.
அதுக்காக ஒரு வேலையும் நடக்காம இல்லை, தளபதி தான் அப்பயே வந்து போக்கிரி பொங்கல்லாம்
ஆமாம், அவர் போக்கிரி பொங்கல்
அந்த இதில் வரும். அது அதில் கூட ஏதாவது சொன்னோன்னா அப்புறம் அதில் ரொம்ப தத்துவங்கள் எல்லாம் அந்த பாட்டில் இருக்கு பாருங்க.
பாருங்க, ஆ
சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பெற புள்ளன்னு அன்னைக்கே அவர் சமத்துவத்தை தான் பாடினார்.
மார்க்ஸுக்கு இணையான தத்துவத்தை சொல்லிட்டாருன்னு சொல்லி நம்மளை முடிச்சிருவாங்க.
அவருடைய அவர் ஒரு நடுவில் ஒருத்தர் சொன்னார், அவர் நடித்த ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு நூறு புத்தகங்களுக்கு சமம்
சமம். அந்த புண்ணியவான இன்னொரு தடவை கண்ணில் பார்க்கணும் ஒரு தடவை.
அப்படிங்கிற மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் அந்த ஆடியோவில் ராமதாஸை போட்டு ஒரு போடு போட்டார் பார்த்தீங்களா? நான் வந்து அவர் சொல்றாரு, அவர் ஜான் ஆரோக்கியசாமி, நான் வந்து டாக்டர் ராமதாஸையே தூக்கி ஓரம் வெளியே போட்டவன், அன்புமணி நீங்கள் தான் சிஎம் கேண்டிடேட்டு, உங்களை நீங்கள் தான் மெயின் ப்ரொஜெக்ஷன், உங்கள் அப்பா அப்பாலாம் உங்களுக்கு தான், இங்கே அப்படி கிடையாதுன்னு நான் சொல்லி ராமதாஸையே தூக்கி நான் ஓரம் போட்டுட்டு இந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி போஸ்டரில் ஸ்டேஜ்லேயும் அவர் தான் நடந்து இப்படி போவார் அப்படி நடப்பார்.
ஆ
அது ஒரு டிப்டாப்பாக ஒரு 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 படித்தவர் பேண்ட்டு போட்டுக்கிட்டு அப்படின்னா அது அன்புமணி, அன்புமணிக்கு அப்புறம் கமல் அந்த இடத்த ஆக அந்த கெஸ்டர் உடையே மாற்றினது அப்படிங்கிறதுல அவங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளராக அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டது ஒரு மாற்றம், ஒரு இளம் தலைமுறையை கவரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வந்தாங்க தானே.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா நான் ராமதாஸையே தூக்கி வெளியில் போட்டவன், இவங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஆற்றாமை.
இப்போதான் ராமதாஸுக்கே புரிஞ்சிருக்கும் அன்னைக்கு ஏன் அன்புமணி மைக்கை தூக்கி கீழே போட்டார் அப்படிங்கிறத. ஓ, நீ தான் துவக்க புள்ளி, அதுக்கெல்லாம் காரணம், முதல்ல ஒன்றை உதைக்கிறமுடா அப்படின்னு வச்சிருப்பாரு.
இதுக்குதான் அன்புமணி மைக்கு கையில் எடுக்காம காதுலயே மாட்டிக்கிட்டு நான் எப்போ நினைச்சாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு செட்டப்ல இருந்திருப்பாரோ அப்படிங்கிறதும் இருக்கு.
ஆ
ஆக்சுவலாக ம் அவ்வளவெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் என்ன ஆச்சு, அதுக்கு அடுத்தடுத்த தேர்தலுக்கு இப்போ இருபத்தாறு கூட்டணி ஆச்சுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
கீழே இருந்தெல்லாம் மேலே வந்தார் வேற ஸ்டேஜில் ஸ்வங்கின மேலே.
ஸோ அப்போ அந்த போஸ்டருக்கு வேலை இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இதை அடுத்த ஒரு ஹைலைட் இருக்குது. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாளில் தவெக தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு.
ஓ,
உங்களுக்கு அந்த இது ஞாபகம் இருக்கா? அந்த மாநாடு நடத்தினாங்கல்ல, மாநாடு நடத்தி கரெக்டாக ஒரு மாதம் ஆனது ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க, நம்ம கொள்கை திருவிழா நடத்திய முதலாம் மாதம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்புறம் ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதத்துக்கெல்லாம் உடல்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இவங்க தீபாவளிக்கு முன்னாடி நடத்தினாங்கன்னா மொதல் மாதத்துக்கு நவம்பரில் வந்திருக்கும், டிசம்பரில் இரண்டு மாதம் முடிந்திருக்கிறது, அடுத்து மூன்று மாதம், அந்த லெவலுக்கெல்லாம் இவங்க இன்னும் வரல. ஆனால் இப்போ ஓராண்டு கட்சி தொடங்கின்னு ஏதாச்சும் வீடியோ ரிலீஸ் பண்ணுறாராங்கிறத நம்ம பார்க்கணும்.
வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஒரு வருஷமாக ட்விட்டர்லேயே அரசியல் நடத்த முடியும். அதுவும் இந்த அதுவும் இது எல்லாமே தலைவருடைய அதிகாரப்பூர்வ பக்கத்திலிருந்து, அவர் ஒரு ஹேண்டில் வச்சிருக்காரு இல்லையா, ஆக்டர் விஜய்னு, அதுலேருந்து இதுக்கு அதெல்லாம் வர்றதில்லை அப்படிங்கிறது பெரும் கேள்வியாக மாறுகிறது. பெரும்பாலும்
இல்லை, பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னாரு. வேற வழி கிடையாது ராஜா, நீ தெருவில் இறங்கி போராண்டா தான் நீ மக்கள்கிட்ட போய் சேர முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்தோடனே அவரே போராடி கைதாகிட்டு இருக்காரு.
நடந்த இடைத்தேர்தலில் எல்லாத்துலையும் டெபாசிட் போன பிறகு திரும்பவும் போறாருல்ல,
ஆமா, வேற வழியே கிடையாது, மக்கள்கிட்ட இறங்கி நிற்கணும், போராட்டத்தில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணாதான் நமக்கு, ஆமா நம்ம வந்து மக்கள் முன்னாடி நிற்க முடியும், செல்வாக்கு கிடைக்கும், நம்ம ஓட்டு கிடைக்குங்கிற நிலைமைக்கு அவர் வந்துட்டார்.
பதிவு பண்ண முடியும். இங்கே
அவர் கேட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஐநூறு கோடி அறுநூறு கோடி பணம்லாம் வாங்கினவர், அவருக்கே இன்னைக்கு இந்த நிலைமை. வேற வழி இல்லை. விஜய்க்கு யாராவது சொல்லுங்க, எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தாலும் நீங்க வீட்டில் உட்காந்துட்டு ஜெயிக்க முடியாது,
தெருவுக்கு வரணும். அதுவும் நம்ம ஊருக்காரங்க தெருவுக்கு உங்களை வர வச்சுட்டு அவ்வளோ பேரும் வந்து பார்ப்பாங்க.
வரணும்.
உன்னைய பார்க்க நாங்கள் வர முடியல, ஓட்டு போடுவாங்களாங்கிறதா விஷயம்.
ஆனா இன்னொரு விஷயம், வந்தும் பார்ப்பான், ஓட்டு போடுவான் விஷயம்.
வந்து பார்க்கறது வேற கியூரியாசிட்டி இல்லை.
ரெண்டாவது, இந்த தெருவில் சீமான் பேசும்போது வந்து பார்ப்பான், அடுத்த தெருவில் விஜய் பேசும்போது பார்ப்பான், ஆமா கமலஹாசன் பார்ப்பான், ஆனா வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு போயிடுவான்.
கமலஹாசனுக்கும் வருவாப்புல ஓட்டு போட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலாக அது ஒரு முறை எம்ஜிஆர் தான் பதிவு பண்ண செய்தி அது. எம்ஜிஆர் வந்து ஓட்டு கேட்டு அவரை கர்நாடகாவில் அப்போ கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அவருக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தருக்கு ஓட்டு கேட்டு போகிறாரு. ஓட்டு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கூட்டம் அவரை பார்க்க வந்திருக்கு. பா அவர் இந்த கூட்டத்தை பார்த்துட்டு இது பண்ணிட்டு பேசிட்டு முடித்த பிறகு ஆஃப் the ரெக்கார்டில் வெளியில் பேசிக்கும்போது சொல்கிறாங்களா, கட்டாயம் அவர் ஜெயிச்சிருவாப்புல, நீங்கள் பிரச்சாரம் பண்ண அவர் ஜெயிச்சிருவாரு, ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னா கட்டாயம் இதெல்லாம் ஓட்டாமல் இருந்துச்சுன்னா ஜெயிச்சிருவாருன்னும் போது அவர் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னார். அதை எப்படி சொல்கிறீங்க அப்படின்னும் போது, நீங்கள் அங்கே கூட்டத்தை பார்த்தீங்க, நான் வந்து பேசுறதுக்கு வந்ததும் அவங்கெல்லாம் ஆரவாரமாலாம் கை தட்டல, நான் நான் கை காட்டின பிறகு பதிலுக்கு அவங்களும் கை காட்டிட்டு சத்தம் போட்டாங்க. ஒரு சினிமாவில் நடிக்கிறவர் வந்திருக்காருன்னு வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் தான் அது. தன்னெழுச்சியாக வந்து சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கு தான் ஓட்டு போடணும்னு அந்த கூட்டம் கிடையாது. அதனால் அவர் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது அவர் எப்படி வேலை செய்கிறாருங்கிறத பொறுத்து தான் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டு வந்து அவர் தோத்து போனார் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.
வரலாறு இருக்கு.
இது இங்கே ஹெச்வி ஹண்டேவோ அல்லது மற்ற யாருக்கோ அந்த சமயத்தில் இவர் ஒருத்தருக்கு பிரச்சாரம் பண்ண போய் இப்படி நடந்ததை பதிவு பண்ணியிருக்காங்க. கமலஹாசன் வந்த கூட்டமெல்லாம் ஓட்டாவா மாறுச்சு.
ஆமா
கடைசியில் வானதி உள்ள புந்து குறுக்கால இப்படி அடிச்சு ஒரு இது பண்ணி வந்து சேர்ந்தாங்கல்ல அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இது என்ன ஆகுது, இது ஒரு வந்து முதல்ல ஒரு அரசியலா, இது ஒரு முன்னுதாரணமாக இருக்குமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இதுக்கப்புறம் ஃபோன் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு கட்சி தலைவருக்கே நம்ம சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
அப்படியே இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்தடுத்த ஆடியோக்கள் வருதா அப்படின்னு வர வருதா
ஆடியோக்கள் வீடியோக்களாக மாறுது அப்படின்னா ப்ரமோஷன் இல்லைன்னா அப்படியே இருக்கும்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.